ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஹோல்சேல் ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ ஹோல்சேல்ல உங்களுக்கு எல்லா கலெக்ஷன் வேணா உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஷாப் பாத்தீங்கன்னா அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன்ல இருந்து நீங்க பைக்ல இல்ல வாக் பண்ணி போனா கூட, ஒரு பைக்ல போனீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணி போனீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். ஸோ இந்த ஷாப். ஸோ இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா இன்னர்வேர் கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளா இருக்கு. paniyan, jatti, trayer, வேஷ்டி, shirt, lungi, sarees, chudidars, bed cover, pillows, so எல்லாமே அவைலபிளா இருக்கு. லோயர் கலெக்ஷன் எல்லாமே ஏ டு Z என்னென்ன கலெக்ஷன் வேணுமோ எல்லாமே இந்த ஒரே ஷாப்லயே இருக்கு. ஸோ இந்த ஷாப் பாத்தீங்கன்னா ஆஹ் அரக்கோணத்துல ரயில்வே போலீஸ் லைன் தெருன்னு சொல்லிட்டு இருக்கு. நியர் பாத்தீங்கன்னா கற்பகம் தேட்டர்ஸ் வந்து அங்கதான் வந்து இந்த ஷாப் லொகேட் ஆயிருக்கு. Sri kamakshi textiles. So எல்லா விதமான ஹோல்சேல்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க, பிசினஸ் பண்றீங்க, வீட்டுல பிசினஸ் பண்றீங்க, ரீட்டைல் வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி தான் இவங்களை காண்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன் மேல இவங்க நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு, போட்டோஸ் எல்லாம் சென்ட் பண்ணுவாங்க. நீங்க காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹோல்சேல். நீங்க ஷாப்னா செட் டு செட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைல்னா நீங்க டேரக்டா ஷாப் விசிட் பண்ணி சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்னா மினிமம் டூ தௌசண்ட். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஷாப் நேம் சொல்லுங்க sir.
Sri kamakshi textiles madam. போன சிட்டி ஸ்டீல் கடைக்கு பக்கத்து கடையே நம்மது.
ஓகே சார், எப்படி இது ஹோல்சேல் ஷாப்பா ரீட்டைலுங்களா?
மொத்த விலை கடை மேடம். பூமர் paniyan ஜட்டிகள், யுவராஜ் paniyan ஜட்டிகள், சேலைகள், ஈரோடு ரகங்கள், லுங்கி, வேஷ்டிகள்.
ம் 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 ப்ரைஸ்ல ரீட்டைலும் தரீங்களா?
ஆமாம், மொத்த விலைக்கு தரோம்.
ஓகே, சிங்கிள் சிங்கிள் பீஸ் கூட டைரக்டா ஷாப் வந்து கொடுக்குறீங்களா?
ஆ, வந்தால் தரோம்.
ஓகே சார், ஆன்லைன்னா எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண மினிமம் தௌசண்ட் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணா கொரியர் எல்லாம் பண்றீங்க.
டூ தௌசண்ட். ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், இப்போ கலெக்ஷன் பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
வாங்க. என்னென்ன கலெக்ஷன் சார்? இன்னர் வேர்லாம் இருக்குங்களா?
பூமரு, யுவராஜ், மணிமேகலா, மணிமேகலா கம்பெனியுடைய இன்னர் வேர்.
ம் ஓகே. ம் எப்படி சார் இதெல்லாம் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் ஒரு எழுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா வரையில இருக்குங்க மேடம்.
ஓகே சார், எப்படி பாக்ஸ் பாக்ஸ் ஹோல்சேல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுங்களா?
ஆமாம், மொத்த விலையாக மொத்தமாக எடுத்துக்கிறோம்.
இதெல்லாம் சார் ரெடிமேட் shirts எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் வந்து ரெடிமேட் shirts, ஸ்ட்ரைட் பேண்ட்ஸு
ம் எப்படி சார் ஷர்ட்ஸ்லாம் எவ்வளோ ப்ரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்கள்ட்ட?
இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இரநூத்தம்பதுல இருந்து லாஸ்ட் எவ்வளோ வரைக்கும் இருக்கு?
லாஸ்ட் எடுத்திங்கன்னா ஐநூறுரூவா வரையில இருக்குது.
இதில் நைட்டிலாம் எப்படி சார் ப்ரைஸ்?
ஃப்ரெஷ்ஷாக நைட்டிஸுங்க மேடம், பிராண்டட் நைட்டிஸ்.
ஓகே, பிரெஸ்டா அந்த பிராண்ட் இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் எப்படி சார் நைட்டிலாம் ஸ்டார்ட் ஆகுது?
இரநூத்தி முப்பது ரூபாங்க மேடம்.
இரநூத்தி முப்பது ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் எவ்வளோ சார் இருக்கு ப்ரைஸ் லாஸ்ட்?
ஆமாம், லாஸ்ட் இரநூத்தி எண்பதுங்க மேடம்.
பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஷர்ட் தான். ஸோ டூ ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து அப் டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்குமே எல்லாமே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரையும் இருக்குது. ஆமாம்,
இது ஸோ இது பெரிய ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் தான் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து லெகின்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. லெகின்ஸ்லாம் எப்படி சார் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
இரநூறுவாயிலிருந்து இருக்குங்க மேடம்.
இரநூறுபா.
பிராண்டட் ஐட்டம் ஃப்ளை கூல்னு ஒரு இருக்குது. Fly cool
okay, இதெல்லாம் பிராண்டட் ஃபிளைகுல். ம்
ankle ankle fit இருக்குது. சுடிதார் லெக்கிங்ஸ் இருக்குது.
ஓகே சார், இதெல்லாம் எப்படி சார் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
ஒன் சிக்ஸ்டி ஒன் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்குங்க.
ம் எவ்வளோ கலர் சார் இருக்கு மினிமம்? என்ன கலெக்ஷன் சார் இருக்கு?
நண்டு பிராண்டட் லுங்கிஸ் இருக்குங்க மேடம்.
லுங்கிஸ். ஓகே, லுங்கிஸ் இந்த மாதிரி பிளவுஸ் பீஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
அப்புறம் ப்ளவுஸ் பெட்ஸு, பட்டாபட்டி ட்ராயருங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பனியெல்லாம் வைக்கணும்.
ஓகே, இதெல்லாம் வந்து paniyan கலெக்ஷன் எல்லாமே சிக்ஸ்டி ருபீஸ் சார்.
இதெல்லாம் ஆமாம், அறுபது ரூபா தான் பீஸு.
எப்படி ஒரு பண்டல் எத்தனை பீஸ் இருக்கு?
ஆமாம், பத்து பீஸ்.
இன்னர் வேர் கலெக்ஷன் கூட இருக்குல்ல சார்?
ஆ, இன்னர் வேஸ் ஈரோடு ரகம் மேடம்.
இதெல்லாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
அதெல்லாம் இரநூத்தம்பது ரூபா வரும்.
இதெல்லாம் ஈரோடு ஐட்டம். இரநூத்தம்பது ரூபா ஒரு பாக்கெட்டா சார்?
ஆ, ஒரு டசன்.
ஒரு டசன் பாத்தீங்கன்னா டுவெல் பீஸ் இருக்கா சார்?
ஆமாம், டுவெல் பீசஸ்.
குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து கிஃப்ட் கொடுக்குற மாதிரி நியூ பார்ன் பேபிக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
ஃப்ராக் Items
Okay, frock, boy baby, girl baby எல்லாமே இருக்கு.
ஆண் குழந்தைங்களுக்கும் இருக்குது.
ஸோ பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல ஒரு அஞ்சு பீஸ் இருக்கு.
ம் பத் நூற்றி இது அதான் ஒன் இயர் வரைக்கும் இருக்குது.
எந்தெந்த ஏஜ் வரைக்கும் இருக்கு? ஒன் இயர் வரைக்கும், ஜீரோ டு ஒன் இயர் வரைக்கும் இருக்கு.
ஆமாம், one seventy rupees.
பிரைஸ் இது எப்படி சார் இருக்கு ஸ்டார்ட் ஆகுது? Paniyan.
Coloured baniyan
Okay, இதெல்லாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது? paniyan ஆ ஆ ஈரோடு ஐட்டம் எல்லாம்
வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். கைலிங்க மேடம், ஈரோடு கைலிங்க. இதில் நூறுரூவாயிலிருந்து நூற்றி எண்பது ரூபா வரையில இருக்குது.
எல்லாம் பாருங்க. பாய்ஸ் இன்னர்வேர் கலெக்ஷன் எல்லாமே இருக்கு.
ஈரோடு ரகங்கள் பனியனுங்க மேடம்.
எல்லாமே வந்து ஈரோடு கலெக்ஷன் தான் பாருங்க. பனியனு, இது ஒயிட் கலர் கூட இருக்கு பாருங்க.
ஆமாம், கலர் பனியனும் இருக்குது.
இதுல கலர் பாருங்க, கலர்லாம் இருக்கு.
ம்
பெரிய பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து சின்ன பசங்க பனியனு, இன்ஸ்கர்ட் எல்லாமே available.
six part, seven part, eight part.
Price start ஆகுது
நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது. இந்த நவகிரகா செட்.
நவகிரகா. ஓகே, கோவிலுக்கு யூஸ் பண்ற வந்து இது இதெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு யூஸ் பண்ற மாதிரி, அம்மன் சிலைகளுக்கு யூஸ் பண்றது மாதிரி அந்த sarees, பாவாடை எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நவகிரகங்களுக்கு உண்டானது, விக்கிரகத்துக்கு போடுறது அம்மன் sarees.
ஸோ பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கோவிலுக்கு யூஸ் பண்ற மாதிரி எல்லா விதமான கலர்லயும் இருக்கு. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த மாதிரி பாவாடை எல்லாம் எவ்வளவு சார் இதெல்லாம்?
ம் இதெல்லாம் முப்பது, நாற்பது, ஐம்பது.
இது எல்லாமே வந்து சாமி சிலைக்கு யூஸ் பண்றதுக்கான கலெக்ஷன் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
சாமி விக்கிரகத்துக்கு போடுறது. டவல்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே சார்.
நூறுரூவாயிலிருந்து இரநூறுவா வரையில இருக்குது.
ம் ஓகே.
சிக்ஸ் ரேஞ்சஸில் இருக்குது. டர்க்கி டவல்ஸ் அவைலபிள்.
ம்
அதில் ஒயிட் ஒர்க் டர்க்கி டவலும் இருக்குது.
ம்
கலரும் இருக்குது, ப்ளைனும் இருக்குது, பிரிண்ட்டும் இருக்குது, ஃப்ளவர்ஸ் இருக்குது. அது எல்லாமே நூ தொண்ணூறுரூவாயிலேருந்து முந்நூறுரூவா வரையும் இருக்குது.
இதெல்லாம் சார்?
அதெல்லாம் வந்து ஷார்ட்ஸ் ஐட்டங்க மேடம்.
ஓகே, பசங்களுக்கு ஷார்ட் சைஸ்.
பசங்களுக்கு ஷார்ட்ஸ் ஐட்டம்.
இதெல்லாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது ஷார்ட்ஸ்லாம்?
அதெல்லாம் அறுபது ரூபாயில ஸ்டார்ட் ஆகுதுங்க மேடம்.
ஓகே, அறுபது ரூபால ஸ்டார்ட்.
நூறுரூவா வரையும் போகுது. பாலி லோயர்னுவாங்க.
ம்
இதெல்லாம் நூற்றி அறுபது ரூபாயிலேயே முடியுது. இது வந்து மூணு சைஸுங்க மேடம். எஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். எஸ், எம், எல் போனீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரையும் போகும்.
யா ஸோ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஈரோடு கலெக்ஷன். லோயர் இருக்கு, இதுல ஷார்ட்ஸ் இருக்கு.
ஆமாம், இதுலேயே சாய ஷார்ட்ஸும் இருக்குங்க மேடம்.
இந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட், இந்த மாதிரி பெட் எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க.
ஆ, மஸ்கிட்டோ நெட்ஸ் எல்லாம் available.
நியூ பார்ன் பேபி கலெக்ஷன் எல்லாம்.
Travel bed, net bed,
ம் ம் வேஷ்டி கூட இந்த மாதிரி கலர் கலர் வேஷ்டி எல்லாமே அவைலபிளா இருக்கு.
fancy வேட்டிங்க மேடம். இதெல்லாம் ஒரு அஞ்சு கலரில் வருதுங்க மேடம்.
இதெல்லாம் வந்து வெறும் நைன்டி ருபீஸ். ஓகே சார்.
நூற்றி பத்து ரூபா தான் விலை.
இதுல கலர் பாருங்க, பிளாக் இருக்கு, மெரூன் இருக்கு, இந்த மாதிரி வந்து ஆஷ் கலர் இருக்கு, பாத்தீங்கன்னா ப்ளூ எல்லாமே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், மெரூனு.
ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு ரூபா மட்டும் தானே சார்?
ம், கிரே கலரு, கருப்பு.
இது பாத்தீங்கன்னா வெறும் நைன்டி ருபீஸ் தான். இதுதான் அந்த மெர்சல் வேட்டிங்கிறது தான் நூத்தி பத்து ருபீஸ்.
நூற்றி பத்து. அங்கே அவசரம் மேடம். இதெல்லாம் காடா இருக்குது.
அங்க வஸ்திரம். ம்
காடா மெட்டீரியல் ரகங்கள் நாலு முழம், எட்டு முழம் எல்லாமே அவைலபிள் மேடம்.
ஒயிட் வேஸ்ட் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ம் ஓகே சார். வேஷ்டிலாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
அறுபது ரூபாயிலேருந்து இருக்குங்க மேடம்.
அறுபது ரூபால இருந்து இருக்கு. லாஸ்ட் எவ்வளவு வரைக்கும் சார் இருக்கு?
ஐநூறுரூவா வரையும் இருக்குங்க.
ஷால் கலெக்ஷன் எல்லாமே ஏ டு Z எல்லா விதமான கலெக்ஷனுமே உங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு.
இது கீழே கொஞ்சம் ஷாலுங்க மேடம்.
ஷால் கலெக்ஷன் தான். எவ்வளவு வெரைட்டி வேணாலும் எவ்வளவு குவான்டிட்டி வேணாலும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து sarees கலெக்ஷன் தான். ஸ்டோன் sarees இந்த மாதிரி வந்து blouse work கான்செப்ட்ல, பிளவுஸ் கான்செப்ட்ல எல்லாமே அவைலபிளா இருக்கு உங்கள்ட்ட.
ஒர்க் sarees
ரேஞ்ச்ல இருந்து இருக்கு.
உங்களுக்கு அறநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரையும் இருக்குங்க மேடம்.
ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பூனம் sarees, ரோல் ரோல் பூனம்னு சொல்லுவாங்க.
நல்ல கலெக்ஷன்ஸு. ஆ பூனம் சாரீஸ்லாம் இரநூறுவா தாங்க மேடம்.
இதெல்லாம் எப்படி சார் பூனம்னா? இதெல்லாம் இரநூறுவா சார்? வாவ், சூப்பர் பாருங்க. இந்த மாதிரி வந்து பூனம் சாரீஸ்லாம் வெறும் இரநூறுவா தான். இந்த மாதிரி ரோல் இருக்கு பாருங்க. நீங்க சிங்கிள் பீஸ் கூட அந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க்கு ஃபேன்சி sarees எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ கலெக்ஷன்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இது பாத்தீங்கன்னா பல்லு போர்ஷனு. ஸோ பிளவுஸ்மே இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து சாரி ஃபுல்லா இந்த கலர்ல இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, பீச் கலர்ல. பிளவுஸ் பிளவுஸ் பாத்தீங்கன்னா இது பிளைன்ல இந்த மாதிரி வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது? இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் sarees எல்லாம் இந்த மாதிரி வந்து சாரி ஃபுல்லாமே ஸ்டோன் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அறநூறுவா வருதுங்க.
இதெல்லாம் ஹோல்சேல் ரேட் தானே சார்?
ஆமாம், மொத்த விலை தான்.
எல்லாமே வந்து கேரளா sarees தான். இந்த மாதிரி வந்து ஒர்க் எல்லாமே இருக்கு பாருங்க. பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ஐநூற்றி ஐம்பது தான் வருங்க மேடம்.
இந்த மாதிரி ஃபுல்லா இந்த மாதிரி வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க பீகாக்ல. இதுல பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாத்தீங்கன்னா பீகாக்ல இந்த மாதிரி வந்து ப்ளூல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு அழகா இருக்கு. டசல்ஸ்மே இருக்கு. இதுவுமே சேம் ரேட், அதே ரேட் தானே சார்?
ஆ ஐநூற்றி ஐம்பது
ஐநூத்தி ஐம்பது பாருங்க. இதுல வந்து கலர்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல கலெக்ஷன் பாருங்க. இந்த மாதிரி வந்து கலர்ஸ், நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நீங்க டைரக்டா ஷாப் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. வந்து கேரளா சாரீஸ்மே டிசைன் டிசைனா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பீகாக் பாருங்க, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ல இருக்கு பாருங்க.
ரேட்டு பார்த்தீங்கன்னா
ஓகே, த்ரீ சிக்ஸ்டி வரைக்குமே இருக்கு பாருங்க.
ஆமாம்,
குறிஞ்சி காட்டன் sarees
அருமையாக இருக்கும். பூனம்லாம் உங்களுக்கு ஒன் எயிட்டிலே ஸ்டார்ட் ஆகுதுங்க மேடம்.
ஒன் எயிட்டி ருபீஸ்ல இருந்து இந்த மாதிரி பூனம் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இதுல கலெக்ஷன்லாம் பாருங்க, இங்க இருக்கு கலெக்ஷன் எல்லாமே. சோ இதுல பண்டல் பண்டல் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்ட்ட. பாருங்க, இதுலயே வந்து டிசைன்ஸ்லாம் நிறைய டிசைன் இருக்கு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு பாருங்க.
இன்னர் வேர்ஸ் எல்லாமே
சுடிதார்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு உங்கள்ட்ட. ஸோ இந்த மாதிரி வந்து two piece, three piece, side cut kurtis, collar neck எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிளாங்கெட்ஸ் கூட இருக்கு.
டபுள் blanket just two hundred.
Just two ஹண்ட்ரடா சார்?
ம்
வாவ், சூப்பர் பாருங்க. ஒன்னு ஓபன் பண்ணி காட்டுங்க சார். இதெல்லாம் சிங்கிளா சார்?
ஆமாம்,
சிங்கிள் பிளாங்கெட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் வெறும் இருநூறு ரூபா மட்டும் தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா sarees கோவிலுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்றது, எல்லோ அந்த மாதிரி ரெட் எல்லாமே இருக்கு பாருங்க.
ம் யூஸ் பண்ணுறது ஸ்டாச்சுக்கு யூஸ் பண்ணுறது ஒன் சிக்ஸ்டி தான், நூறுரூவா தான்.
ஸ்கிரீன் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட் பாருங்க, இதெல்லாம் என்ன சார்? துண்டுங்களா?
பட்டாணி மடி நாலு டவல் சேர்ந்தது மேடம். ஒரு தன் தானுன்னு சொல்லுவாங்க, நூறுரூவா தான் அது.
ஆ ஆ நூறு ரூபா தான். ஓகே. ம் ம் ஓகே.
நம்ம சமையல்காரங்க கோயிலில் இருக்கிறவங்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி வந்து ரெட் கலர்ல டவல் எல்லாமே இருக்கு.
யூஸ் பண்ணுறது அதுவும் நாலு டவல் சேர்ந்தது ஒரு தான், அதுவும் இருக்குங்க.
ஆ இதெல்லாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
அதில் வந்து அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் மேடம்.
ஓகே. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அது ஜென்ஸுக்கு இந்த மாதிரி பூமெக்ஸ் இன்னர் வேர் கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
இன்னர் வேர்ஸ் ஆ இருக்கு.
ஏன்னா பிளாங்கெட்ஸ் நம்ம கீழே பார்த்தல டூ ஹண்ட்ரட் rupees தான்.
ஆமாம் ஆமாம், single double
சிங்கிள் இருக்கும், டபுளும் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்ல பாருங்க, எவ்வளவு குவான்டிட்டி வேணாலும் உங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபார்ட்டி ருபீஸ் தான். அவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிருத்வில எல்லா விதமான இன்னர் வேர் கலெக்ஷனுமே உங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. பாக்ஸ் பாக்ஸ் கூட பர்ச்சேஸ்.
டுவெண்ட்டி வெரைட்டிஸ் இருக்குங்க மேடம்.
ஓகே சார்.
பேண்டிஸு, ஸ்லிம்மிஸு, பிரேசியஸு எல்லாம்.
ம் ஓகே. ஸோ நீங்க டைரக்டா இங்க ஷாப் வந்து விசிட் பண்ணலாம். இல்லைன்னா வந்து நீங்க வீடியோ கால்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து பெட் கவர் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
Just two twenty madam.
Two twenty. Wow, super பாருங்க. எம்ஆர்பி பாருங்க, சிக்ஸ் டபுள் நைன் அந்த மாதிரி இருக்கு. So one plus double set அந்த மாதிரி வந்து இருக்கு. இதுல கலெக்ஷன்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா விதமான வெரைட்டிஸுமே இருக்கு பாருங்க.
இது எல்லாமே பெட் ஸ்ப்ரெட் தான்.
இது எல்லாமே வந்து பெட் மேட் தான் பாருங்க. இதெல்லாம் வந்து ஆஹ் கோவிலுக்கு யூஸ் பண்ற மாதிரி, பேக்கு சாமிக்கு யூஸ் பண்ற மாதிரி நூத்தி இருபது ரூபா மட்டும் தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ளூ கலரில் ஐயப்பா நூற்றி இருபது ரூபா தான். ஆமாம்.
இதுல கலர்லாம் பாருங்க, இந்த மாதிரி பிளாக் இருக்கு, ஓகே, கிரீன் இருக்கு, எல்லோ இருக்கு, பாத்தீங்கன்னா ப்ளூ இருக்கு, எல்லா விதமான கலெக்ஷனுமே இருக்கு.
ஓம் முருகா பச்சை பை இருக்கு. ஓம் நமோ நாராயணா பெருமாள் பை இருக்குங்க.
ம் Okay sir.
ஓம் முருகா பை இருக்கு, பச்சை பை.
ம் ஸோ ஒரு பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பீஸ் தான் இருக்கு இதுல மொத்தமா?
Ten pieces madam.
Ten piece அந்த மாதிரி இருக்கு. சிங்கிள் பீஸ் வேணா டேரக்டா ஷாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்ல உங்க ஷாப்க்கு அந்த மாதிரி வேணா இந்த மாதிரி வந்து பாக்ஸ் பாக்ஸ் வந்து நீங்க பல்க் வைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா கிட்ஸுக்குமே இந்த மாதிரி வெஸ்ட் கலெக்ஷன் எல்லாமே இருக்கு பாருங்க. கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு எல்லாமே இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ஜிம்மிஸ் கலெக்ஷன் தான். இதுல வந்து கிட்ஸுக்குமே இருக்கு, கொஞ்சம் அடல்ட்டுக்குமே இருக்கு. இதெல்லாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
சிம்மிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபா ரேஞ்சில் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
நூத்தி இருபதுல எவ்வளவு இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்?
அதில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க மேடம். டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
நீங்க வீடியோ கால் பண்ணி கூட உங்களுக்கு வேணுங்கிற ஐட்டம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சார். Thank you sir.